நாமெல்லாம் நம்ம சொந்தக்காரங்க இறந்து போயிட்டாங்க அப்படின்னா போவோம். அதே நேரத்தில் அவங்க ஒரு கொலைக்காரன் கொள்ளைக்காரனாக இருந்தது அப்படின்னா நிச்சயமாக அதை அவாய்ட் பண்ணிடுவோம். பட் Pakistan இல் கொஞ்சம் வித்தியாசமான நபர்களாக இருப்பாங்க போல. தீவிரவாதிகள்னு தெரிஞ்சும் அவங்களுக்கு ஆதரவாக அவங்களுடைய இறுதிச் சடங்குல Pakistan உடைய உயர்மட்ட இராணுவ அதிகாரிகள் அந்த ஈவெண்ட்டில் கலந்துக்கிறாங்க. இது என்ன மாதிரியான அணுகுமுறை அப்படிங்கிறத நீங்களே யோசிச்சு பாருங்க. இன்னொரு புறம் ரஜினிகாந்திலிருந்து ஏஆர் ரகுமான் வரைக்கும் India வுக்கு ஆதரவாக சில வார்த்தைகளை பதிவு செஞ்சுருக்காங்க. மாக் ட்ரில் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி பெரிய அளவில் பேசிக்கிட்டு இருக்கோம். அதே மாக் ட்ரில் நம்முடைய சென்னையிலையும் கல்பாக்கத்திலையும் நடத்துகிறாங்க. இதே நேரத்தில் தான் அங்கே பெரிய அளவிலான அட்டாக் நடந்தது. இந்த ரெண்டையும் பொருத்தி பார்த்தோம் அப்படின்னா கூடிய விரைவில் Pakistan அட்டாக் பண்ணாங்கன்னா நிச்சயமாக சென்னையிலையும் அடி உழுகுமோ அப்படிங்கிற கேள்வி நமக்குள்ளே இருக்கும். தமிழ்நாடு வரைக்கும் அடிப்பாங்களா அப்படின்னு கேட்டால் அந்த கேள்விக்கான பதில் தான் இந்த வீடியோ. Pakistan கிட்ட என்ன மாதிரியான ஆயுதங்கள்லாம் இருக்குது, அவங்க அதை எப்படி பயன்படுத்த போகிறாங்க அப்படிங்கிறது தொடர்பான விஷயங்களை இப்போ Pakistan உடைய உயர்மட்ட அதிகாரிகள் பேசிக்கிட்டு இருக்காங்க. என்ன நடக்க போகுது அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் வாங்க பார்க்கலாம் உறவுகளே. டீட்டெயில் ரிப்போர்ட்டா இது PRASATH signature. OperationSindoor இதனை பற்றிய விளக்கம் வந்து உலக நாடுகளுக்கு எல்லாத்துக்குமே அஜித் தோவல் அவர்கள் ஃபோன் பண்ணி நம்ம நாட்டினுடைய பாதுகாப்பு தொடர்பாகவும் எந்தெந்த நிலைகள் மீது நம்ம அட்டாக் நடத்த போகிறோம் அப்படிங்கிறது தொடர்பாகவும் டீட்டெயில் ரிப்போர்ட்டை பதிவு செஞ்சிருக்காரு. United Arab Emirates, Saudi Arabia இந்த நாடுகளுடைய மிக முக்கியமான நபர்கள் எல்லாத்துக்குமே நம்முடைய என்ஐஏ சைடில் இருந்து அஜித் தோவல் அவர்கள் ஃபோன் பண்ணி எல்லா டீட்டெயிலும் சொல்லியிருக்காங்க. இது மட்டும் கிடையாது, நம்ம இருபத்தி ஓரு தீவிரவாத முகாம்கள் மீது தாக்குதல் நடத்த திட்டமிட்டிருந்தோம். அதில் ஒன்பது இலக்குகள் மீது நம்ம தாக்குதல் நடத்தினதா ஒரு ரிப்போர்ட் சொல்லுது. பட் Pakistan சைடில் இருந்து மொத்தமாக ஆறு நகரங்களில் இருந்து இருபத்தி ஆறு நபர்கள் மட்டுமே இறந்து போயிருக்காங்க. ஆறு நகரங்கள் அட்டாக் செய்யப்பட்டிருக்கு. அதில் ரெண்டு மட்டும்தான் Pakistan இல் இருக்கக்கூடிய இடங்கள் அப்படின்னு அவங்க பதிவு செய்கிறாங்க. இதில் எது உண்மை அப்படிங்கிறத கூடிய விரைவில் இன்டர்நேஷ்னல் லெவலில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான சேனல்கள், அல் ஜசீரா மாதிரியான சேனல்கள், இன்னும் பல்வேறு சேனல்கள் இருக்காங்க. அவங்க சில விஷயங்களை ரிவீல் பண்ணியிருக்காங்க. அதன் மூலியமாகவும் நம்ம உண்மையை தெரிஞ்சுக்கலாம். பட்டு இந்தியாவில் இருக்கக்கூடிய தேசிய ஊடகங்கள் இந்திய அரசு என்ன செய்தி கொடுக்குறாங்களோ அதை மட்டும்தான் டெலிகாஸ்ட் பண்ணுவாங்க. நம்மளும் அதையும் தாண்டி சில விஷயங்களை நம்மளால சொல்ல முடியும். இது மட்டும் இல்ல, ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பாதுகாப்பு கவுன்சிலில் இருக்கக்கூடிய நிரந்தர மற்றும் நிரந்தரம் அல்லாத உறுப்பினர்கள் இருக்காங்கல்ல, அந்த நாடுகளுடைய தலைவர்களுக்கும் ஃபோன் போட்டு இந்தியனுடைய நிலை என்ன, இந்திய அரசு எந்தெந்த இடங்களை அட்டாக் பண்ண போகிறோங்கிறத நம்ம தாக்குதல் நடத்துறதுக்கு முன்னாடியே இந்தியன் கவர்மெண்ட் அனௌன்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதையும் இந்த இடத்துல பதிவு செய்யணும். அம்ருல்லா சாலா இவர் யாருன்னா ஆப்கானிஸ்தானுடைய முன்னாள் துணை அதிபராக இருந்தவர். இப்போ ஆப்கானிஸ்தான் யாருடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்குன்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். தாலிபான்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கு. தாலிபான்கள் முழுக்க முழுக்க இந்தியாவுக்கு ஆதரவாக இருக்காங்க. கூடிய விரைவிலேயே Pakistan மீது போர் தொடுப்பதற்கான வாய்ப்பையும் தாலிபான்கள் உருவாக்கிக்குவாங்க அப்படின்னு சொல்றாங்க. காரணம் என்னன்னா, பலூச் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய மக்கள், Pakistan இல் இருக்கக்கூடிய மக்கள், அந்த மக்கள் இப்போ Pakistan வாங்கின அடிக்கு அந்த நாட்டில் இருக்கக்கூடிய பலூச் மக்களே பெரிய அளவில் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. பலூச் மக்களை பற்றி பிரசாத் சிக்னேச்சரை தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு நல்லா தெரியும். அங்கே நடக்கக்கூடிய தாக்குதல், அங்கே இருக்கக்கூடிய கனிம வளங்களை சுரண்டி சீனாவுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய Pakistan, இதற்கு எதிராக போராடக்கூடிய பலூச் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த இனத்தைச் சேர்ந்த மக்கள் ஈரான்கிட்ட இருந்தும் வேண்டாம், Pakistan கிட்ட இருந்து வேண்டாம், நாங்கள் தனி நாடாக போகிறோம் அப்படிங்கிற கோரிக்கையை ரொம்ப காலமாக ஐக்கிய நாடுகள் சபைக்கு வேண்டுகோளாக விடுத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களுடைய கோரிக்கை இன்னும் நிறைவேற்றப்படாத நிலையில இப்போ Pakistan வாங்கக்கூடிய அடியை அவங்க என்ஜாய் பண்ணி ரசிக்கிறாங்க. இப்படிப்பட்ட நிலையில தாலிபான்களுடைய அந்த முன்னாள் துணை அதிபராக இருக்கக்கூடிய நபர் இப்போ என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? India தன்னுடைய எதிரி, அதாவது Pakistan ஐ கழுத்துல நல்ல கயரை வச்சு கட்டிட்டாங்க, இனிமே அவங்க தப்பிக்கிறது சிரமம் அப்படின்னு சொல்லிட்டு Pakistan ஐ பத்தி ரொம்ப பரிதாபமான வார்த்தையை பதிவு செஞ்சிருக்கார். இதை நீங்க எப்படி எடுத்துக்க போறீங்க? Pakistan உடைய ஐடி மினிஸ்டர் அவர் சொல்லியிருக்காரு, எங்க நாட்டில் தீவிரவாத முகாம்களே கிடையாது, அப்படி ஒரு இடமே கிடையாது. பட் India வந்து அந்த இடங்களை பார்த்து அடித்தோம், மக்கள் இருக்கக்கூடிய இடங்கள் பார்த்துலாம் நாங்கள் அடிக்கலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் ஏற்றுக்கிற மாதிரியே கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்கார். ஜெய்சங்கர், நம்முடைய வெளியுறவுத்துறை செயலராக இருக்கக்கூடிய ஜெய்சங்கர் அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய விஷயம், ஆக்கிரமிப்பு காஷ்மீர் அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்குல்ல, அது இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு துடைத்தெறியப்படும். காஷ்மீர் அப்படிங்கிற வார்த்தையே இனிமே அங்க இருக்கக்கூடிய நிலங்கள் அனைத்துமே இந்தியாவிற்கு சொந்தம் அப்படிங்கிற வார்த்தை தான் உலக மேப்ல இருக்கும். அப்படி ஒரு நாள் வெகு தொலைவில் இல்லை. அங்கே நிச்சயமாக அமைதிக்கான சூழலை உருவாக்குறது ஒன்று தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய மத்திய அரசினுடைய வேலை அப்படின்னு சொல்லியிருக்கார். சோஃபியா குரேஷி, சிங்கப்பெண்ணே சிங்கப்பெண்ணேன்னு பாடல்கள் பாடுற மாதிரி அதை நிஜத்திலேயே ஒரு பெண் வந்து உணர்த்தியிருக்காங்க. அவங்க ஒரு இஸ்லாமியர். அவங்க அப்பா வந்து ஒரு மிகச்சிறந்த ஒரு இஸ்லாமிய மதகுருவாக இருந்திருக்காரு. இவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டவங்க ஒரு இஸ்லாமியர். அதே நேரத்தில் இவரும் ஒரு இராணுவ வீரராக இருந்திருக்காங்க. இப்போ இந்த குரோஷி அவங்கள பற்றி சொல்லணும் அப்படின்னா, இவங்க நைன்டீன் நைன்டி நைனில் இருந்து இராணுவத்தில் பணியாற்றிக்கிட்டு இருக்காங்க.
ஐக்கிய நாடுகள் சபையினுடைய நிரந்தரமான உறுப்பினர்கள் நாடுகள்லாம் இருக்காங்கல்ல, அங்கெல்லாம் நேரடியாக ட்ராவல் பண்ணியிருக்காங்க. உலக அமைதிக்காக ஏகப்பட்ட வேலைகள் செஞ்சுருக்காங்க. இது மட்டுமல்ல, இவங்க ஒரு இஸ்லாமியராக இருந்தாலும் அந்த இடத்துல ஒரு இந்தியராக இவங்க எந்த அளவுக்கு தேசபக்தியோடு இராணுவத்தில் பணியாற்றி ஒரு பெண்ணாக இருந்து இன்னைக்கு இந்தியாவே பெருமைப்படக்கூடிய வகையில், அவங்க தாய் தந்தை மட்டுமல்ல நம்ம எல்லாருக்கும் பெருமை தேடி தரக்கூடிய வகையில் ஒரு சிறப்பான சம்பவத்தை செஞ்சுருக்காங்க. ஆபரேஷன் சிந்தூர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இடத்த மையப்படுத்தி தொடர்ச்சியாக ஒன்பது இடங்களில் India தாக்குச்சுன்னு சொன்னாங்கல்ல, அதற்கு மூளையாக செயல்பட்டவங்களே இந்த குரோஷி தான். இவங்களும் இன்னொரு லேடியும் சேர்ந்து தான். ஸோ இப்படிப்பட்ட வேலையை செஞ்சுருக்காங்க. இவங்களுக்கு ராயல் சல்யூட் இந்தியாவின் சார்பாக நம்ம அடிக்கணும். அப்போது இன்னைக்கு Pakistan ஐ சப்போர்ட் பண்ணக்கூடிய நபர்கள் இங்கே இந்தியாவிலையும் நிறையா பேர் இருக்காங்க. அவங்க உங்களுடைய மனமாற்றம் நிகழ வேண்டிய நேரம் இது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இதற்கு அப்படியே பேரலாக Pakistan உடைய பிரதமர் நாங்களும் தாக்குதலுக்கு தயாராக உள்ளோம் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை இப்போ பதிவு செஞ்சிருக்காரு. ஏற்கனவே Pakistan army எல்லைப்பகுதியில் வெள்ளைக்கொடியை காட்டி சரணடைஞ்சிட்டாங்க. அந்த காட்சிகள் எல்லாமே ட்விட்டரில் பதிவாயிட்டே இருக்கு. இப்படிப்பட்ட நிலையில் ஷிபாஸ் ஷெரீப் வேற வழியே கிடையாது, அவர் இந்த ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்து தான் ஆகணும். ஏன்னா Pakistan உடைய பிரதமர் அவர். அப்போது நாங்களும் தயாராக இருக்கிறோம் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருக்காரு. அங்கே இருக்கக்கூடிய இராணுவ அதிகாரிகளுக்கு அவர் சொல்லியிருக்கக்கூடிய விஷயம், உங்களோட இஷ்டப்படி செயல்படுங்க அப்படின்னு சொல்லிட்டார். பட் முனீர் எங்கே இருக்காருன்னே தெரியல. Pakistan உடைய இராணுவ தளபதி முனீர் அவருடைய குடும்பத்தை வெளிநாடுகளுக்கு தப்ப வச்சுட்டாரு. இப்படிப்பட்ட நிலையில முனீர் இராணுவ ஆட்சியின் மூலியமாக இராணுவ ஆட்சியை கொண்டு வருவதற்கான முயற்சியெல்லாம் அவர் செய்வாருன்னா எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த நேரத்தில் அவர் ஒரு இராணுவ வீரராக இந்தியாவுக்கு எதிராக ஒரு குச்சியை தூக்கிட்டு வந்து சண்டை போடுறதுக்கு கூட முடியாத திராணியற்றவராக இருக்கிறார் அப்படிங்கிறது தான் இன்ன வரைக்கும் நடந்து இப்போது இத்தனை டுவென் டுவெல் ஹவர்ஸ்க்கு மேலே ஆகுது, அவங்களால எதுவும் இன்னும் செய்ய முடியல. இதுதான் Pakistan உடைய சுச்சுவேஷன். ஏஆர் ரகுமான் நம்முடைய நெஞ்சுக்கு மிகவும் நெருக்கமானவர். அப்படிப்பட்டவர் ஒரு வீ ட்விட்டு ஒன்று போடுறார். ட்விட்டரில் வந்து அவர் பதிவிட்டது வந்து வார்த்தைகள் அல்ல, அது ஒரு வாழ்க்கை, ஒரு சமாதான புறா, அதற்கு பிறகு ஒரு லவ்வுக்கான சிம்பிள், அதற்கு பிறகு இந்தியாவினுடைய ஃப்ளாக். இதை விட வேற என்ன விஷயம் இருக்க முடியும்? அமைதிக்கான தூதுவனாக ஏஆர் ரகுமான் வந்திருக்கார். அதே நேரத்தில் ரஜினிகாந்த் பேரலா அவர் என்ன தெரியுமா செஞ்சிருக்காரு? பிரதமர் மோடியோடு நாங்கள் துணை நிற்போம், ஆரம்பிச்சிட்டோம், சிறப்பாக முடிக்கணும் அப்படிங்கிறத நினைவுபடுத்தியிருக்கார். அவர் ஒரு சூப்பர் ஸ்டாராக அவர் பேசியிருக்கார் இந்தியாவுக்கு ஆதரவாக. ஸோ இந்த இரண்டு ஜாம்பவான்கள் பேசியிருக்கக்கூடிய விஷயங்களும் இந்தியாவினுடைய காதுகளில் மறுபடியும் ஓங்கி ஒலிக்க வேண்டிய தருணம் தான் இது. ஸ்கெட்சு அவனுக்கு இல்லை குமாரு, ஸ்கெட்சு சேகருக்குங்கிற கதையா India முழுவதும் மாக் ட்ரில் இருநூத்தி நாற்பத்தி நான்கு இடங்களில் நடந்துகிட்டு இருக்கக்கூடிய இந்த வேலையில் Pakistan உக்கு செக்கு வச்சு India தூக்குச்சு. இருபத்தஞ்சு நிமிஷம் அட்டாக்கு, நடுராத்திரி இருபத்தி நாலு மிசைல் பாஞ்சு போச்சு. இந்தியாவினுடைய எல்லையிலிருந்து Pakistan உடைய எல்லைக்கு இரநூத்தம்பது கிலோமீட்டர் தாண்டி போய் அட்டாக் பண்ணக்கூடிய அந்த மிசைலை வச்சு நம்ம சூப்பராக தாக்குதல் நடத்தி இன்றைக்கி ஜெயிச்சிட்டோம் மாறா அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் India. இதே Pakistan நம்ம நாட்டில் மறுபடியும் ஒரு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் நடத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு கேட்டால், ஈரான்கிட்ட இருந்து அவங்க வாங்கி இருக்கக்கூடிய ஆயுதங்கள் ஏகப்பட்டது இருக்குது. உலகின் பல்வேறு நாடுகள், சவுதி அரேபியாவோட அவங்க டைஅப்பில் இருக்காங்க, யூஏஇயோட டைஅப்பில் இருக்காங்க. இப்படி மிடில் ஈஸ்டில் இருக்கக்கூடிய நாடுகளோட Pakistan டைஅப்பில் தான் இருக்காங்க. Pakistan உடைய உளவு அமைப்பு அவ்வளோ ஸ்ட்ராங். ஸோ India அடிக்க போகுதுன்னு தெரிஞ்சால் கூட Pakistan பெரிய அளவிலான அவங்க தாக்குதலுக்கு திட்டமிடலை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் எதிர்த்தாக்குதல் அவங்க நிச்சயமாக நடத்துவாங்க. ஸோ ஈரான்கிட்டருந்து வாங்கிய ஆயுதங்களை வைத்து கொண்டு அவர்கள் பெரிய அளவிலான அட்டாக்கை நடத்த முடியும். அப்படி ஒரு தாக்குதல் India மீது நடந்ததுன்னா தமிழ்நாட்டின் பக்கம் அவங்க வீசக்கூடிய மிசைல் வருமான்னு கேட்டால், இங்கேயும் மாக் ட்ரில் ப்ராக்டிஸ் நடத்தியிருக்காங்க, கல்பாக்கத்தில் நடத்தியிருக்காங்க. ஸோ இந்த இருவேறு இடங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. போர்ட் இருக்கக்கூடிய ஏரியா. ஸோ அவங்களுடைய இலக்கு அப்படிங்கிறது டெல்லி, சென்னை உள்ளிட்ட மிக முக்கியமான நகரங்களாக இருக்கலாம். ஆனால் அவ்வளவு எளிமையாக இந்தியன் கவர்மெண்ட் விட்டுற மாட்டாங்க. அவங்க அனுப்பக்கூடிய மிசைலை இடைமறித்து தாக்கக்கூடிய இஸ்ரேல் பயன்படுத்தக்கூடிய அயன்டோ மாதிரியான ஆயுதங்கள் நம்மக்கிட்டையும் இருக்குது. ரஷ்யா கிட்ட இருந்து நம்ம வாங்கி இருக்கக்கூடிய S four hundred, S five hundred உள்ளிட்ட அந்த வான் பாதுகாப்பு மையங்கள் மூலியமா வரக்கூடிய மிசைலை தடுத்து நிறுத்தக்கூடிய வல்லமை படைத்த நாடு தான் India. அதனால யாரும் பேனிக் ஆக தேவையில்லை. இந்த நேரத்தில் அப்போ எந்த மாநிலம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு கேட்டால், Pakistan உக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்கக்கூடிய ராஜஸ்தான் அப்படிங்கிற அந்த மாநிலம் தான் கவனமாக இருக்கணும். ஸோ ராஜஸ்தான் மாநிலத்துக்கு உள்ள Pakistan வீரர்கள் உள்ள நுழையிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதே நேரத்தில் எளிமையாக தாக்குவதற்கான வாய்ப்பும் அந்த இடத்துல இருக்குது. இந்த நேரத்தில் எல்லை பாதுகாப்பு வீரர்கள் எல்லையோர மாநிலங்கள் இருக்குல்ல, வடகிழக்கு மாநிலங்கள், வட மாநிலங்கள், அங்கே தான் தன்னுடைய ஃபோக்கஸை செலுத்துவாங்க. இதுவும் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. நம்முடைய ராமேஸ்வரம் வரைக்கும் கூட இந்தியாவினுடைய எல்லை இருக்குது. அதனால் இது வரைக்குமே நம்முடைய இந்தியன் கவர்மெண்ட் கவனம் செலுத்தணும் அப்படிங்கிறத நினைவுபடுத்த வேண்டிய தேவையும் நமக்கு இருக்குது. டெல்லி ஏர்போர்ட்டில் இருந்து நூற்றி நாற்பது ஃப்ளைட்ஸ் ஒரு நாளைக்கு மட்டும் இவ்வளோ ஃப்ளைட்ஸ் கிளம்பி போயிட்டு திரும்பி வருது. பட் இந்த ஃப்ளைட்ஸ் எல்லாமே இன்றைக்கி ரெஸ்ட்டு, அந்த ஓட்டக்கூடிய நபர்கள் எல்லாருக்குமே இன்றைக்கி லீவ் விட்டாங்க. காரணம் என்னென்னா, வான் பாதுகாப்பு அப்படிங்கிறது இன்றைக்கி ஸ்திரத்தன்மை இல்லாமல் இருக்குங்கிறதுனால ஸோ யாருமே இன்றைக்கி ஏர்போர்ட்டை பயன்படுத்த முடியாத ஒரு நிலை இருந்தது. இந்த நேரத்தில் சில நெகட்டிவ் நியூஸ் இல்லை, தப்பான நியூஸ் வந்து நிறையா ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. அந்த வகையில் அல்ஜசீரா ஒரு ரிப்போர்ட் ஒன்று ஃபைல் பண்ணியிருந்தாங்க. அது என்னென்னா, சீனாவினுடைய நியூஸ் ஏஜென்சியிலிருந்து குளோபல் டைம்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் ஏஜென்சி அவங்க ஒரு ரிப்போர்ட் ஒன்று ஃபைல் பண்ணுறாங்க. அது என்னென்னா, Pakistan உடைய ஐஎஸ்பிஆர் ரிப்போர்ட் படி ஆறு நகரம் இருபத்தி ஆறு நபர்கள் மட்டுமே டெத்து அப்படிங்கிறத போட்டிருந்தாங்க. அது மட்டுமல்ல, இந்தியாவினுடைய விமானங்கள் இருக்குல்ல, நம்முடைய ரஃபேல் விமானங்கள் இங்கிருந்து சுமந்துட்டு போய் ஹேமர் குண்டுகள்லாம் இங்கே போட்டாங்கன்னு சொல்லியிருந்தோம்ல, அதில் ஒன்பது இடங்கள் வந்து India சொல்லியிருந்தாங்க. பட் Pakistan சைட்லேருந்து ரெண்டே ரெண்டு இடம்னு சொல்லியிருந்தாங்கன்னு சொன்னோம்ல. அந்த இடங்கள்லாம் தாக்குதல் நடத்துறது அப்படிங்கிறது நம்முடைய விமானமும் வீழ்த்தப்பட்டது அப்படிங்கிற மாதிரியான செய்தியை அவங்க போட்டிருந்தாங்க. இதே செய்தியை அல்ஜசீராவும் கேரி பண்ணியிருந்தாங்க. பட் இப்போ அல்ஜசீரா என்ன செய்தி போட்டிருக்காங்கன்னா, குளோபல் டைம்ஸ் சொன்ன, சீனாவிலிருந்து வரக்கூடிய குளோபல் டைம்ஸ் சொன்ன செய்தியை தான் நாங்கள் எடுத்து போட்டிருந்தோம். ஸோ Pakistan கவர்மெண்ட்டும் அதே ஸ்டேட்மெண்ட்டை சொன்னதுனால அதை பதிவு செஞ்சுருந்தோம். பட் இந்தியன் கவர்மெண்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, அப்படி ஒரு நடவடிக்கை எதுவும் இல்லை, நாங்கள் அனுப்பிய விமானங்கள் எல்லாமே, ரஃபேல் விமானங்கள் எல்லாமே இந்தியாவினுடைய எல்லையிலிருந்து வீசப்பட்டது, எங்களுடைய மிசைல் இரநூத்தம்பது கிலோமீட்டர் தாண்டி பாயக்கூடிய வல்லமை பெற்றது அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டோட நிறுத்திக்கிட்டாங்க. இதையே தான் குரோஷி அவர்கள் ப்ரெஸ் மீட்லையும் பதிவு செஞ்சுருந்தாங்க. இந்திய விமானங்கள் வீழ்த்தப்படவில்லை, இந்தியர்களும் வீழ்த்தப்படுவது அவ்வளவு எளிதான காரியம் அல்ல. ஸோ மண்டியிடாத மானம், வீழ்ந்து விடாத வீரம் அப்படிங்கிறது தான் இந்தியர்களுடைய பண்பாட்டிலையும் கலாச்சாரத்திலையும் அடிப்படையிலையும் இருக்கக்கூடிய விஷயம். ஸோ அவ்வளவு எளிமையாக இந்தியர்களை வீழ்த்திட முடியாது. என் கையெழுத்து என் மக்களுக்கானது உறவுகளே. மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
நீங்கள் நம்ம சேனலுக்கு விளம்பரம் கொடுக்க விருப்பப்பட்டீங்கன்னா nine triple four nine three five nine two four இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.